மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் அனைத்து அரசு அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம். தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம், அவுட்சோர்சிங் மற்றும் கொத்தடிமை முறைகளை ரத்து செய்து அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் முன்பும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மதுரை தல்லாகுளம் பகுதியிலுள்ள பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மேற்கு வட்டக்கிளை செயலாளர் ராஜா தலைமை வகித்தார். மாநில செயலாளர் நீதிராஜா விளக்கவுரையாற்றினார். மாவட்டத் தலைவர் தமிழ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட இணைச் செயலாளர் பாண்டிச்செல்வி, மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, வட்டக்கிளை தலைவர் நடராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிவபாலன், வட்டக்கிளை பொருளாளர் முத்துலட்சுமி ஆகியோர் நன்றியுரையாற்றினர். மேலும் மதுரை மாவட்டம் முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் மாவட்டச் செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட துணைத் தலைவர்கள் மூர்த்தி, சந்திரபாண்டி, மகேந்திரன், மனோகரன், மாவட்ட இணைச் செயலாளர்கள் பெரியகருப்பன், ராம்குமார், சுஜாதா உட்பட மதுரை மாவட்டத்தில் உள்ள திருமங்கலம், பேரையூர், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, மேலூர், மதுரை கிழக்கு வட்டக்கிளை, வடக்கு வட்டக்கிளை, தெற்கு வட்டக்கிளை, மேற்கு வட்டக்கிளை ஆகிய வட்டக்கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர்கள், துறைவாரிச் சங்க மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள் மற்றும் முன்னணி ஊழியர்கள் பங்கேற்றனர். மாவட்டம் முழுவதும் சுமார் நூற்று பதினான்கு அலுவலகங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக அரசு, தமிழக அரசு, சமூக நீதிக்கு வேட்டு வைக்கும் வகுப்பூதிய முறை தனியே. அரசு துறை நியமனங்களை அரசு துறையில் செய்யாதே.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்று நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்கள் முன்பாக தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கு எதிராக, இடஒதுக்கீடுக்கு எதிராக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து அரசு துறைகளிலும் தனியார் மயப்படுத்துகின்ற ஒப்பந்த முறையிலான பணி நியமனங்களை கண்டித்து, இதுபோன்ற பணி நியமனங்களை தவிர்த்து கைவிட்டு, இந்த கொள்கை முடிவுகளை கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் நேரடியாக நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்றது. இடஒதுக்கீடு இந்தியாவிலேயே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது என்று தொடர்ந்து தன்னுடைய ஒரு வ- வலிமையான ஒரு கோஷத்தை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாமும் என்று திராவிட மாடல் அரசுடைய ஒரு வாசகமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒப்பந்த முறையில் இடஒதுக்கீடு என்பது இருக்காது. இட இந்த ஒப்பந்த முறையில் பணி நியமனம் என்பது சமூக நீதிக்கு எதிரானது. அனைவரும் இந்த அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அதுதான் திராவிட மாடல் அரசு. ஆனால் அந்த முறையை கைவிட்டு இந்த அரசு அரசு துறையிலே தனியாருக்கும் ஒப்பந்த அடிப்படையிலும் அஹ், நியமனம் என்பது கைவிட கைவிட வேண்டும் என்ற கோ- கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீதிராஜா, மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.